விடை பெற்றார் சிவகுமார், தாயாருடன் உடல் தகனம், ரசிகர்கள் கண்ணீர் அஞ்சலி. ஃபெங் ஷுய் மாஸ்டர் கொடுத்த ஆலோசனையால் பதினொன்று புள்ளி எட்டு எட்டு மில்லியன் ரிங்கேட் jackpot வென்ற ஆடவர். பக்தி பாடலுக்கு அமானுஷ்ய உருவம் ஆடியதாம், வைரலாகும் சிசிடிவி வீடியோ. பினாங்கு இந்து அறப்பணி வாரியத்தின் ஆலய டிஜிட்டல் மயமாக்கல் முயற்சி, அமைச்சர் கோவிந்த் சிங் அறிமுகம். எஸ்பிஎம் தேர்வில் சாதித்த நம் மாணவர்களின் அனுபவ பகிர்வு. ரசிகர்களை திடீர் சோகத்தில் ஆழ்த்திவிட்டு விடைபெற்று சென்றுள்ளார் பிரபல பாடகரும் நடிகருமான சிவகுமார் ஜெயபாலன். நேற்று முன்தினம் திடீர் மரணமுற்ற சிவகுமார் மற்றும் அவரின் தாயார் தமிழரசியின் இறுதி சடங்குகள் இன்று காலை பதினொன்று மணிக்கு சிலாங்கூர் கிள்ளான் தாமான் ஸ்ரீ செந்தோசா ஜெயாவில் உள்ள அவரது உறவினர் வீட்டில் நடைபெற்றன. உற்றார் உறவினர்கள், நண்பர்கள், கலை உலகினர், ரசிகர்கள் என திரளானோர் வந்து சிவகுமாருக்கு கண்ணீர் அஞ்சலி செலுத்தினர். அனைவரிடமும் சிரித்து பழகக்கூடியவரான சிவகுமாரின் மறைவை பலராலும் இன்னும் நம்ப முடியாமல் இருப்பதை இறுதி சடங்கில் காண முடிந்தது. இறுதி சடங்கு முடிந்து ஊர்வலமாக எடுத்து செல்லப்பட்ட இருவரின் உடல்களும் பிற்பகல் இரண்டு மணிக்கு சிம்பாங் லீமா இடுகாட்டில் தகனம் செய்யப்பட்டன. நாற்பத்தெட்டு வயது சிவகுமார் எழுபத்தாறு வயது அவரின் தாயாருடன் கோலாலம்பூர் செராஸ் தாமாண்டேசா புத்தாலிங் அடுக்குமாடி குடியிருப்பில் முன்னதாக இறந்து கிடந்தார். இருவரும் பதினொன்றாவது மாடியில் இருந்து குதித்திருப்பது தொடக்க கட்ட விசாரணையில் தெரியவந்ததாக செராஸ் போலீஸ் கூறியது. அம்மரணத்தில் குற்ற அம்சங்கள் எதுவும் இருப்பதாக இதுவரை ஆதாரங்கள் கண்டுபிடிக்கப்படவில்லை. என்றாலும் மேற்கொண்டு விசாரணைகள் நடைபெறும் என்றும் போலீஸ் தரப்பில் தெரிவிக்கப்பட்டது. ஈராயிரத்து ஆறு எஸ்ட்ரோ பாடல் திறன் போட்டியின் மூலம் கலைத்துறைக்கு அறிமுகமான சிவகுமார் தனது திறமையால் குறுகிய காலகட்டத்திலேயே மக்கள் மனதில் இடம் பிடித்தார். இந்நிலையில் இவரின் திடீர் மரணம் பெரும் அதிர்ச்சியையும் சோகத்தையும் ஏற்படுத்தியுள்ளது. பினாங்கு இந்து அறப்பணி வாரியத்தின் அடுத்த மைல்கல் சாதனையாக இந்து ஆலயங்களின் டிஜிட்டல் மயமாக்கல் அமைந்துள்ளது. பாரம்பரியமும் தொழில்நுட்பமும் ஒன்றிணையும் இம்முயற்சியை இலக்கவியல் அமைச்சர் கோவிந்த் சிங் டியோ நேற்றிரவு அறிமுகம் செய்து வைத்தார். அறப்பணி வாரியத்தின் அம்முயற்சி தொழில்நுட்ப வளர்ச்சிக்கேற்ற ஒன்றென பாராட்டிய கோவிந்த், ஆலயங்களின் டிஜிட்டல் மயமாக்கலை தமதமைச்சு தொடர்ந்து ஆதரித்து வரும் என்றார். பட்டவர்த் ஸ்ரீ மகா மாரியம்மன் தேவஸ்தானத்தில் நடைபெற்ற அந்நிகழ்வில் பினாங்கு முன்னாள் முதலமைச்சர் லிம் குவான் எங், இந்து அறப்பணி வாரியத்தின் தலைவர் ஆர் எஸ் என் ராயர், துணைத் தலைவர் செனட்டர் டாக்டர் லிங்கேஸ்வரன், பாகான்டாலாம் சட்டமன்ற உறுப்பினர் குமரன் கிருஷ்ணன், பினாங்கு மஇகா தலைவர் ஜே தினகரன் உள்ளிட்ட பிரமுகர்கள் கலந்து கொண்டனர். இந்த டிஜிட்டல் மயமாக்கல் முயற்சியானது பினாங்கு இந்து அறப்பணி வாரியத்தின் கீழுள்ள பால தண்டாயுதபாணி ஆலயம், ஸ்ரீராமர் கோயில், குயின் ஸ்ட்ரீட் மாரியம்மன் கோவில், ஸ்ரீ கிருஷ்ண குஞ்ச் பிஹாரி மந்திர் உள்ளிட்ட முக்கிய ஆலயங்களை உட்படுத்தியிருக்கும்.
பக்தர்களுக்கு சுமூகமான சேவைகள், அதிக வெளிப்படைத்தன்மை மற்றும் மேம்பட்ட வசதியை இந்த டிஜிட்டல் மயமாக்கல் வழங்குகிறது. டிஜிட்டல் கியோஸ் இயந்திரங்கள் முதல் புதுப்பிக்கப்பட்ட ஆலய மேலாண்மை அமைப்புகள் வரை புனித மரபுகளை பாதுகாக்கும் அதேவேளை நவீனமயமாக்கலையும் ஏற்றுக்கொள்வதாக அறப்பணி வாரியம் கூறியது. இந்த உருமாற்ற திட்டத்திற்கு துணை நின்ற தலைவர்கள், ஆலய நிர்வாகங்கள், பக்தர்கள், பொதுமக்கள் அனைவருக்கும் நன்றி. இதே உணர்வோடு ஒற்றுமை, பெருமை, புத்தாக்கத்தோடு தொடர்ந்து பீடி நடை போடுவோம் என வாரிய தலைவர் ஆர் எஸ் என் ராயர் கூறினார்.
உங்கள் சிறந்த ஆரோக்கியத்திற்கு அளவான எண்ணெயுடன் சிறந்த முறையில் தயாரிக்கப்பட்ட சைவம் அசைவத்திற்கும் பொருந்தும் சூப்பர் ஊறுகாய். பச்சை கொடி சிவப்பு மீன் சின்னம் கொண்ட ஸ்ரீ மீனாட்சி ஊறுகாய்.
விலையோ மலிவு, செலவோ குறைவு, தரமோ உயர்வு, மனமோ நிறைவு. மக்களின் தேர்வு என்ரிகோஸ் முழு ஆடை சத்துள்ள பால்மாவு.
மலேசிய ஊழல் தடுப்பு ஆணையமான எம் ஏ சி சி தனது முதல் மெய்நிகர் அதிகாரியின் அவதாரத்தை அறிமுகப்படுத்தியுள்ளது. ஏ ஐ அதிநவீன தொழில்நுட்ப உதவியுடன் உருவாக்கப்பட்டுள்ள இந்த பெண் அதிகாரி கதாபாத்திரத்திற்கு சயா என்திரஸ்வா என்பதன் சுருக்கமான சாரா என பெயரிடப்பட்டுள்ளது. தொழில்நுட்ப வளர்ச்சிக்கேற்ப சமூக ஊடகங்களில் ஊழல் தடுப்பு பிரச்சாரங்களை மேற்கொள்வதற்காக எம் ஏ சி சி இம்முயற்சியில் இறங்கியுள்ளது. வெள்ளிக்கிழமை நடைபெற்ற எம் ஏ சி சி ஊடக விருதளிப்பு விழாவின் போது வீடியோ வாயிலாக சாரா அறிமுகப்படுத்தப்பட்டார். இதற்கு முன் இ பி எஃப் எனப்படும் ஊழியர் சேமநிதி வாரியமும் எலியா என்ற பெயரில் இதே போன்றதொரு மெய்நிகர் பெண் கதாபாத்திரத்தை உருவாக்கியிருந்தது. எலியாவை கேளுங்கள் என்ற அங்கத்தில் இ பி எஃப் குறித்த மக்களின் கேள்விகளுக்கு அந்த மெய்நிகர் அதிகாரி பதிலளித்து வருகிறது.
ஜிஎம் இந்தியன்ஸ் பெருமையுடன் வழங்கும் நெகிரி செம்பிலான் இன்டர்நேஷனல் இந்தியன் எக்ஸ்போ இருபத்தி மூன்றிலிருந்து இருபத்தி ஏழு ஏப்ரல் வரை சிரம்பான் பிரிமா, சிரம்பான் கேடிஎம் ஸ்டேஷன்ஸ் எதிர்ப்புறம். ஷாப்பிங் செய்ய ஃபுட் ஃபெஸ்டிவலில் நூறுக்கும் அதிகமான உணவுகளை ரசிக்க ருசிக்க திரண்டு வாருங்கள்.
எய்ம்ஸ் நமது தேர்வு பிரச்சார இயக்கத்தின் ஒரு பகுதியாக பினாங்கு மாய்க்கா ஏற்பாட்டில் ஆயிரத்து நூறு மாணவர்கள் நேற்று கடா எய்ம்ஸ் பல்கலைக்கழகத்திற்கு இலவச சுற்றுலா மேற்கொண்டனர். பதிமூன்று நாடாளுமன்ற தொகுதிகளில் இருந்து எஸ்பிஎம், எஸ்டிபிஎம் மாணவர்களோடு அவ்விரு பொதுத் தேர்வுகளையும் முடித்த மாணவர்களும் இதில் பங்கேற்றனர். மாணவர்களுக்கு எய்ம்ஸ் வழங்கும் டிப்ளோமா மற்றும் பட்டப்படிப்புகள் குறித்தும் அதற்கு தேவையான குறைந்தபட்ச தேர்ச்சி குறித்தும் விளக்கப்பட்டதால் மாணவர்களுக்கு தெளிவு கிடைத்ததாக கே பார்வதி கூறினார்.
என்ன படிக்கணும் அப்படின்ற ஒரு முடிவு இல்லாத வந்தவங்களுக்கு இங்கே வந்து பார்த்த பிறகு அவங்களுக்கு ஒரு தெளிவு ஏற்பட்டிருக்கும். இதை படிக்கலாம், இதை படிக்கக்கூடாது, இதுக்கு படிக்கணுன்னா என்ன வேணும், எத்துக்கிற எத்தனை கிரெடிட் வேணும், எத்தனை அதெல்லாம் மார்க்ஸ்லாம் அவங்களுக்கு தெரியும். ஸோ இனி அவங்க வந்து ஒரு ஆழமான ஒரு முடிவு எடுப்பாங்க. எடுத்த பிறகு அடுத்த அஞ்சு வருஷத்தில் வந்து நம்ம சில பேரை ஒரு பட்டதாரியோ அந்த மாதிரி நம்ம பார்க்கலாம்.
அறிவியல், மருத்துவம், மருந்தகம், பொறியியல் உள்ளிட்ட அனைத்து கல்வி புலங்களும் அவர்களுக்கு சுற்றி காட்டப்பட்டன. அங்குள்ள வசதிகளைக் கண்டு மாணவர்கள் ஆச்சரியத்தில் மூழ்கியதாக மஇகா தேசிய இளைஞர் பிரிவு தலைவர் அரவிந்த் கிருஷ்ணன் கூறினார்.
மித்த மாணவர்கள் வந்து ஆஹ், அவங்களுக்கு வந்து ஆசையாக இருக்குது, பல்கலைக்கழகம் வா இவ்வளோ பெருசாக இருக்கா, இவ்வளோ ஃபேக்கல்ட்டி இருக்கா, இவ்வளோ ஆஹ், என்னது அட்வான்ஸான டெக்னாலஜியோட படிக்கக்கூடிய கூடிய வந்து இந்த லெக்சர் ஹால்ஸு, இங்கே வந்து ஆஹ், உள்ள ஆஹ், என்னது எக்யூப்மெண்ட்ஸ் எல்லாம் பார்த்துட்டு அவங்களும் புரட்சி அடிச்சு அடைஞ்சிருக்காங்க.
இலவச கல்வி சுற்றுலா, எய்ம்ஸ் பொதுநாள் என ஒரே சமயத்தில் இரண்டு நிகழ்வுகள் நடைபெற்றதால் ஏராளமான மாணவர்களுக்கு எய்ம்ஸ் பற்றி விளக்கமளிக்க தோதுவாக இருந்ததாக மாணவர் சேர்ப்பு பிரிவின் துணைத் தலைவர் தீரன் தெரிவித்தார்.
எம்ஐசிபினா எங்களோட எய்ம்ஸ் எடுட்டோ வந்து it has been a very much good potential program where we manage to bring our programs and our facilities towards the knowledge of the students. So பல எஸ்பிஎம் மாணவர்கள், அஹ், அதே நேரத்தில் வந்து ஃபார்ம் ஃபோர் ஃபார்ம் ஃபைவ் மாணவர்கள்லாம் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு யூனிவர்சிட்டி லைஃப் எப்படி இருக்கும்னு சொல்லி வந்து அவங்கனாலே வந்து டைரெக்டாக எக்ஸ்பீரியன்ஸ் பண்ண முடிஞ்சுச்சு.
இதனிடையே எய்ம்ஸில் உள்ள கல்வி வசதிகள் குறித்து துல்லியமாக மாணவர்களுக்கு விளக்கப்பட்ட நிலையில் மிக சிறந்த தேர்ச்சிகளுடன் வரும் மாணவர்களுக்கு கல்வி உபகார சம்பளம் வழங்க மஇகா தேசிய தலைவர் தான்ஸ்ரீ எஸ் ஏ விக்னேஸ்வரன் எடுத்து வரும் முயற்சிகளை மஇகா மத்திய செயலவை உறுப்பினர் எல் சிவசுப்பிரமணியம் பாராட்டினார்.
பினாங்கு மாநிலத்திலிருந்து ஏறக்குறைய ஆயிரத்தி நூற்று மாணவர்கள் எஸ்பிஎம் தேர்வை முடித்து அவர்களுடைய எதிர்கால கல்வியை எந்த வகையில் கொண்டு செல்வதற்கான ஒரு பயணத்தை மேற்கொண்டிருந்தார்கள். ஆல் மாணவர்கள் அனைவரும் தங்களுடைய பெற்றோர்களுடன் இங்கே வந்து நேரடியாக எய்ம்ஸ் பல்கலைக்கழகத்துடைய நடைமுறைகளையும் அங்கு இருக்கின்ற பயிற்சிகளை பற்றியெல்லாம் விரிவாக தெரிந்து கொண்டார்கள். வந்தவர்கள் மன நிம்மதியுடன் மன மகிழ்ச்சியுடன் செல்கின்றார்கள். அவர்களில் பெரும்பாலானோர் அரசாங்க ப கல்விக்கூடங்களில், உயர்கல்விக்கூடங்களில் நிச்சயமாக அவங்க வாய்ப்பை தேடி போவாங்க. அப்படி அவர்கள் வாய்ப்பு கிடைக்காத பட்சத்தில் அவர்களுக்கு உயர்கல்வி வழங்குவதற்கு நம்ம எய்ம்ஸ் பல்கலைக்கழகம் தயாராக இருக்கின்றது. இங்கே மருத்துவம், பல் மருத்துவம், இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி என்று பல பயிற்சிகள் இங்கே அவர்களுக்காக உருவாக்கப்பட்டிருக்கு. ஏறக்குறைய இதுவரை பத்தாயிரத்துக்கும் மேற்பட்ட பட்டதாரிகளை உருவாக்கிய ப பல்கலைக்கழகம் எய்ம்ஸ். எய்ம்ஸ் வந்து இப்போ அனைத்துலக ரீதியில் கல்வியில் சிறந்து விளங்குகின்றது என்பது எல்லோரும் அறிந்த உண்மை. மாய்க்காவை பொறுத்தவரை இந்த எய்ம்ஸ் பல்கலைக்கழகத்தின் வேந்தர் என்ற முறையில் மாய்க்காவின் தேசிய தலைவர் தான்ஸ்ரீ எஸ் ஏ விக்னேஸ்வரன் அவர்கள் வீட்டுக்கு ஒரு பட்டதாரி இல்லை, வீட்டில் பிறக்கின்ற குழந்தைகள் அனைவரும் பட்டதாரியாக வரணும் அப்படின்ற ஒரு தூர நோக்கு சிந்தனையில் இந்த திட்டங்களை செயல்படுத்தி கொண்டிருக்கின்றார். இன்னும் இருக்கின்ற மாநிலங்களைச் சேர்ந்த ஏறக்குறைய ஒரு பத்து பதினைந்தாயிரம் மாணவர்கள் இந்த ஓரிரு மாதங்களில் எய்ம்ஸ் பல்கலைக்கழகத்தை நேரடியாக வந்து கண் பார்த்து அவர்களுடைய கல்வி திட்டத்தில் அவர்கள் நிச்சயமாக எடு கல்வியை மேற்கொள்வதற்கான வாய்ப்பை நாங்கள் வழங்குவதற்கு தயாராக இருக்கின்றோம் என்று.
மாணவர்களோடு வந்திருந்த சுமார் இருநூறு பெற்றோர்களுக்கும் இந்நிகழ்வு மன திருப்தியை ஏற்படுத்தியதாக பினாங்கு மஇகா தலைவர் ஜே தினகரன் கூறினார்.
எய்ம்ஸ் பல்கலைக்கழகம் மட்டும்தான் வந்து இந்திய மாணவர்களோட பிரச்சனைகளை நினச்சி அவங்களுக்கு என்னெல்லாம் வாய்ப்பு கொடுக்க முடியுமோன்னு சொல்லி உருவாக்கி கொடுக்கறது எய்ம்ஸ் பல்கலைக்கழகம். இந்த வேளையில் வந்து எங்கள் தேசிய தலைவர் தான் ஸ்ரீ எஸ் ஏ விக்னேஸ்வரன் அவர்களுக்கு இந்த நோக்கம், இந்த எண்ணம் வந்து மாணவர்கள் எல்லா மாநிலத்திலையும் மாநிலத்திலேருந்து கொண்டுட்டு வந்து அந்த வாய்ப்பை அவங்களுக்கெல்லாம் கொடுக்கணும்னு அந்த எண்ணம் வந்ததுக்கே வந்து அவருக்கு உண்மையிலேயே வந்து ஒரு நன்றி சொல்லணும். நிறையா மாணவர்கள் வந்து எஸ்பிஎம் வந்திருந்தாங்க. ஆனால் இந்த ஃபார்ம் ஃபோருக்கும் ஃபார்ம் ஃபைவ்க்கும் ஏன் நம்ம கூட்டிகிட்டு வந்தோம்னு சொன்னாக்கா, இன்றைக்கு பார்த்தவங்க வந்து அடுத்து வாரம் காலத்தில் வந்து அவங்க வந்து எய்ம்ஸில் வந்து தான் படிக்கணுன்ற ஒரு எண்ணத்தோடு இன்றைக்கி திரும்பி இருக்கிறாங்க. ஓகே, பினாங் மாநிலத்தில் வந்துட்டு பதிமூணு டிவிஷன் இருக்குது. ஓகே, பதிமூணு டிவிஷனில் உள்ள பள்ளிக்கூட பள்ளிக்கூடத்தையும் நம்ம அப்ரோச் பண்ணியிருந்தோம். அதில் வந்து இன்றைக்கி வந்து அதிகமான ஒரு பள்ளிக்கூடத்துக்கு வந்து அவங்களுக்கு sports day, P I B G meeting, P I B G மீட்டிங்னா வந்து பெற்றோர் மாணவர்களோட சந்திக்கிற ஒரு கூட்டம்லாம் இருந்துச்சு. பட் அதை மீறியும் வந்து இவ்வளோ பேர் வந்திருக்கிறாங்கன்னு சொன்னாக்கா இந்த வாய்ப்பை வந்து அவங்க முழுமையாக பயன்படுத்தணுன்ற ஒரே எண்ணத்தில் தான் அவங்க பெற்றோர்கள் மாணவர்களை ஸ்கூலில் உள்ள ஆசிரியர்களும் இந்த மாணவர்களை அனுப்பி வச்சுருந்தாங்க.
வாழ்க்கையில் முன்னேற கல்வி மிகவும் முக்கியமாகும். இதனை முன்னிறுத்தியே எய்ம்ஸ் பல்கலைக்கழகம் நமது இந்திய மாணவர்களுக்கு குறைந்த கட்டணத்தில் கல்வி வாய்ப்புகளை ஏற்படுத்தி தருகிறது. அதோடு பெற்றோர்களின் நிதி சுமையை குறைக்கும் வகையில் உபகார சம்பளம் மற்றும் கல்வி கடனுதவிகளும் வழங்கப்படுகின்றன.
எனக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடச்சிருச்சு. எய்ம்ஸுக்கு ட்ரிப்காக வந்திருக்கேன். நீங்கள் பார்த்தீங்கன்னா, நான் எய்ம்ஸ் மின்னுக்கு நான் எஸ்பிஎம் படிக்கிறப்ப நான் எய்ம்ஸ் என்ன நினச்சேன்னா, here is just because medical student மட்டும் தான் நினச்சேன். பட் இங்கே வந்த பிறகு தான் எனக்கு தெரியுது, மெடிக்கல் தவிர்த்து இங்கே நிறையா இருக்குது. ஃபைனான்ஷியல் இருக்குது, கம்ப்யூட்டர் இன்ஜினியரிங் இருக்குது. But my favourite was biotech. Really explain really well. So இன்னொன்று பார்த்தீங்கன்னா, இங்கே என்னென்ன சொல்லியிருந்தாங்கன்னா, ஸ்காலர்ஷிப் பற்றி பேசிக்கிருந்தாங்க. ஸோ ஸ்காலர்ஷிப் நீங்கள் பார்த்தீங்கன்னா, I think B forty ஸ்டூடெண்ட்க்கு it's really pleasure because அவங்க ஹண்ட்ரட் பர்சன்ட் கூட இருக்குது, செவன்ட்டி ஃபைவ் கூட இருக்குது, and also fifty percentage.
AIIMS வந்துட்டு மேபி நான் எய்ம்ஸ் தான் சூஸ் பண்ணுவேன். Because facility எல்லாமே நல்லா இருந்துச்சு. நர்சிங் கோர்சஸ் எல்லாமே. ப்ரைஸும் வந்துட்டு அஃபோர்டபுள் தான். And then also degree and then diploma எல்லாமே ஓகே. மற்ற மற்ற கோர்சஸ் எல்லாமே வேல்யூபிள் அண்ட் then affordable தான். ஸ்காலர்ஷிப் எல்லாமே இருக்குது. ஆஃப்டர் அதுக்கப்புறமா இன்டர்னா கூட செவன் இயர்ஸ் எல்லாமே இருக்குது. Environment and then also campus எல்லாமே பெருசு, எல்லாமே இருக்குது இங்கே.
வந்த ஒரு லவாத்தான் என்பது வந்து நான் இப்படி ஒரு பெருசாக இவ்வளோ பெருசாக இருக்கும்னு நான் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை. நான் வந்து எய்ம்ஸ்னால் எய்ம்ஸ் இருக்குன்னு தெரியும், பட் இவ்வளோ பெருசாக இருக்கும்னு வந்து எனக்கு தெரியாது. எனக்கு பிடிச்சதுன்னா எனக்கு வந்து ஃபிசியோதெரப்பி வந்து பிடிச்சிருந்துச்சு. அதுதான் வந்து லைக் மேமாங் என்னோட அட்டென்ஷனை வந்து சீக் பண்ணுச்சு.
இந்த எய்ம்ஸை சுற்றி பார்த்ததில் இங்கே வந்து நிறையா ஃபேக்கல்ட்டி இருக்குது. அந்த ஃபெசிலிட்டிஸும் புதுசாக அழகாக இருக்குது. இங்கே இருக்கிற என்வாயரன்மெண்ட்டும் ரொம்ப பீஸ்ஃபுல்லாக நல்லா என்கரேஜிங்காக இருக்குது. அவங்களோட அனட்டோமி லேப்பில் ஃபெசிலிட்டிஸ் இருக்குது. அதுவும் புதுசு புதுசாக இருக்கிறனால நம்ம வந்து ஒன்றும் அந்த நியூவர் டெக்னாலஜி நம்மளால் கற்றுக்க முடியும்.
எனக்கு வந்து இங்கே ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடச்சிச்சு. எங்கள் டீச்சர் வந்து என்னை இங்கே கூட்டிகிட்டு வந்தாங்க. இங்கே வந்து நிறையா பெனிஃபிட் இருக்குது. நான் பார்த்தது வந்து நிறையா, எப்படி சொல்கிறது, நிறையா வசதிகள், நிறையா பெனிஃபிட்ஸ்லாம் இருந்துச்சு படிப்பில். போனால் வந்து நான் வந்து நேரெல்லாம் பார்த்தது, நான் வந்து டிவியில் தான் பார்த்துருக்கேன், மீன் படத்தில் தான் பார்த்துருக்கேன். அப்புறம் வந்து இன்றைக்கி வந்து என்னை கூட்டிகிட்டு போய் அந்த இதெல்லாம் காமிச்சாங்க. இந்த ஹியூமன்ஸோட ஆர்கன்ஸு, அது அப்புறம் உண்மையான ஆள் உண்மையான ஆள் படுக்க வச்சு அதெல்லாம் காமிச்சாங்க. இப்போ எனக்கெல்லாம் பார்க்க ரொம்ப புதுசாக இருந்துச்சு. அப்புறம் ரொம்ப அட்ராக்டிவாக இருந்துச்சு. இங்கே வந்து படித்தாக்கா அதை பற்றி இன்னும் தெரிஞ்சுக்கலாம், நல்லா இன்னும் விளக்கமாக சொல்லி தருவாங்கன்னு இருக்குது.
எனக்கு இங்கே ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. ஆக்சுவலி இந்த கேம்பஸ்லாம் ரொம்பவே நல்லா இருந்துச்சு. ஃபுட்டும் ரொம்பவே நல்லா இருந்துச்சு. எனக்கு இங்கே ரொம்ப என்ன பிடிச்சிருந்துச்சுன்னா ரியல் டெட் பாடி காமிச்சாங்க. ஆக்சுவலி அது கொஞ்சம் நல்லா இருந்துச்சு. அப்புறம் கொஞ்சம் பயமாகவும் இருந்துச்சு. நான் நிறையா எக்ஸ்ப்ளோர் பண்ணேன். டென்டலை பற்றி நிறைய தெரிஞ்சுக்கிட்டேன். எப்படி எந்த இந்த எஸ்பிஐ முடிச்சுட்டு என்னென்ன பண்ணணும், எப்படி இப்படி காசு ஏறணும்னு தெரிஞ்சுக்கிட்டேன்.
எனக்கு வந்து கோர்ஸ்லாம் இருக்குதுன்னு தெரியும். ஆனால் வந்து இவ்வளோ நிறைய கோர்ஸ் இருக்குதுன்னு தெரியாது. கோர்ஸில் வந்து இதெல்லாம் கற்றுக் கொடுப்பாங்க அப்படின்லாம் கற்றுக்கிட்டேன். என்னென்ன கற்றுக் கொடுப்பாங்க எல்லாம் ஃபுல் டீட்டெயில்ஸாக விளக்குனாங்க. இன்றைக்கி தான் ரியலான டெட் பாடியை பார்த்தேன். அப்புறம் உண்மையான ஆர்கன்ஸ்லாம் பார்த்தேன். எனக்கு அதை பார்த்து பயமாக இருந்துச்சு.
நாங்கள் வந்து இங்கே எய்ம்ஸுக்கு வந்து ஒரு டூர் வந்தோம். அப்போ இதெல்லாம் பார்த்தோம். நிறையா இருக்குது, வந்து பாருங்கள். நாங்கள் டென்டிஸ்ட் பற்றி பார்த்தோம். ஆ இங்கே வந்து நாங்கள் பாடிலாம் பார்த்தோம். இதெல்லாம் நியூ எக்ஸ்பீரியன்ஸாக இருக்குது. அப்புறம் இப்போ இங்கே வந்து பார்த்ததுல கொஞ்சம் கொஞ்சம் என்ன செய்யலாம் அப்படின்னு ஒரு இது டிசிஷன் கிடச்சிருக்கு. இங்கே வந்ததில் இங்கே என்னென்ன ப்ரைஸு, எப்படி என்னென்ன வேலை எல்லாமே சொன்னாங்க. என்னென்ன செய்ய முடியும் எல்லாம் சொன்னாங்க. இப்போ தான் நான் எஸ்பிஎம் முடிச்சுட்டு வந்ததுனால நானும் யோசிச்சுக்கிட்டு இருக்கேன் என்ன செய்யலான்னு. ஃபியூ ஐடியாஸ் கிடச்சிருக்கு, இதில் இதில் ஜாயின் பண்ணலான்னு.
இந்த வாய்ப்புகளையும் கெடாவில் அமைந்துள்ள பிரம்மாண்ட எய்ம்ஸ் பல்கலைக்கழக வளாகத்தையும் மாணவர்கள் நேரில் கண்டு உணர ஏதுவாக இந்த ஒரு நாள் இலவச கல்வி சுற்றுலா ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது.
ஃபெங் ஷுய் சீன வாஸ்து பரிகார மாஸ்டரின் ஆலோசனை பெற்ற பினாங்கு ஆடவருக்கு மெக்னம் ஃபோர்டி ஜாக்போட் குலுக்கு சீட்டில் பதினொன்று புள்ளி எட்டு எட்டு மில்லியன் ரிங்கேட் பரிசு தொகை விழுந்திருக்கிறது. அந்த அதிர்ஷ்டக்காரர் ஏப்ரல் ஐந்தாம் தேதி பட்டவர்த் சுங்கைப்புயுவில் உள்ள மெக்னம் கடையில் நூற்றி எண்பத்தைந்தின் கீழ் இருபத்தைந்து என்ற குலுக்கு சீட்டை வாங்கியுள்ளார். அவரின் டிக்கெட் பதினொன்று மில்லியன் எட்நூற்று எண்பத்து நான்காயிரத்து நானூற்று அறுபத்தைந்து ரிங்கேட் பரிசு பணத்தை தட்டி சென்றது. பண ரீதியாக அதிர்ஷ்டத்தை அதிகரிக்க ஃபெங்ஷுய் மாஸ்டரை போய் பார்க்குமாறு நண்பர் ஒருவர் அவரிடம் ஆலோசனை கூறியுள்ளார். அந்த வாஸ்து பரிகார மாஸ்டரோ உங்கள் மருமகனின் அதிர்ஷ்ட எண் மீது பந்தயம் கட்டுங்கள் என மிக எளிய ஆலோசனை வழங்கினார். அதையே அவரும் பின்பற்ற இன்று ஒரே நாளில் கோடீஸ்வரராகியுள்ளார் அந்நபர். வாழ்க்கையை மாற்றியுள்ள இந்த பரிசு பணத்தின் மூலம் தனது மனைவியை அழைத்துக் கொண்டு அவர் கனவு சுற்றுலா சென்றுள்ளார். இருந்த கடன் அனைத்தையும் அடைத்துவிட்டு தற்போது நிம்மதியான வாழ்க்கையை அவர் வாழத் தொடங்கியுள்ளார்.
பினாங் கெடா பேரா மக்களே, கலர்ஸ் ஆஃப் இந்தியா பிரம்மாண்டமாக வழங்கும் Penang International Indian Expo and Viral Food Festival Aeon Big Seberang Jaya Prai பினாங்கில் முப்பது ஏப்ரல் தொடக்கம் நான்கு மே வரை. ஃபுட் ஃபெஸ்டிவலில் நூறுக்கும் அதிகமான உணவுகளை ரசிக்க ருசிக்க பானிபூரி, குனாஃபா, பஞ்சாபி ஸ்வீட்ஸ் என ரகம் ரகமாய் உணவுகள், wedding collection, saree collection, kids wear, accessories என நூறுக்கும் அதிகமான சேல்ஸ் பூத்துகள் எயிட்டி பர்சன்ட் டிஸ்கவுண்ட்ஸோடு Aeon Big Seberang Jaya Prai Penang. Big sale, big discount.
தமிழகத்தின் தென்காசி மாவட்டம் சங்கரன் கோவிலில் உள்ள ஒரு வீட்டின் சிசிடிவி கேமராவில் பதிவான மர்ம காட்சி தற்போது வைரலாகி வருகிறது. ஏப்ரல் இருபத்தி மூன்றாம் தேதி அதிகாலை எழுந்து வீட்டில் சாமி தரிசனம் செய்வதற்காக கண்ணன் என்பவர் வழக்கம் போல் சாமி பாடல்களை போட்டுள்ளார். இந்நிலையில் மறுநாள் சிசிடிவி கேமரா பதிவை பார்த்தபோது அவர் அதிர்ச்சி அடைந்தார். அதில் முதல் நாள் தான் போட்ட பக்தி பாடலுக்கு ஏற்றவாறு அமானுஷ்ய உருவம் ஒன்று நடனமாடியதாம். இதனால் வியப்படைந்தவர் அந்த அமானுஷ்ய உருவம் கண்டிப்பாக தங்களின் குலதெய்வமாக தான் இருக்கும் என நம்புகிறார். குலதெய்வமே நேரில் வந்து காட்சி கொடுத்ததாக தான் நாங்கள் பார்க்கிறோம் என்றார் அவர். தமிழகத்தின் புதிய தலைமுறை தொலைக்காட்சி வெளியிட்டுள்ள இவ்வீடியோவுக்கு கலவையான கருத்துக்கள் கிடைத்து வருகின்றன. சிலர் ஆச்சரியத்துடன் பார்த்தாலும் இன்னும் சிலர் இதென்ன பித்தலாட்டம் என கேலி செய்து வருகின்றனர்.